நம்ம சேனல்ல வர வீடியோஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நம்ம சேனல்ல டெய்லி ஒரு சில இன்ட்ரெஸ்டிங்கான குவிஸ் கொஸ்டின்ஸை ஆன்சர்ஸோட பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கான முதல் கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். வெண்மை அல்லது வெள்ளை புரட்சி எதனுடன் தொடர்புடையது? வெண்மை அல்லது வெள்ளை புரட்சி எதனுடன் தொடர்புடையது? கேள்விக்கான ஆப்ஷன்ஸ்: ஆப்ஷன் ஏ மீன் உற்பத்தி, ஆப்ஷன் பி தோட்டக்கலை, ஆப்ஷன் சி முட்டை அல்லது கோழி பண்ணை, ஆப்ஷன் டி பால் பொருட்கள். வெண்மை அல்லது வெள்ளை புரட்சி எதனுடன் தொடர்புடையது? இன்னைக்கான முதல் கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் டி பால் பொருட்கள். இரண்டாவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். இன்னைக்கான இரண்டாவது கேள்வி, முண்டந்துறை காப்பகம் எவ்வளவு பரப்பளவு கொண்டுள்ளது? முண்டந்துறை காப்பகம் எவ்வளவு பரப்பளவை கொண்டது? ஆப்ஷன் ஏ 895 சதுர கிலோமீட்டர், ஆப்ஷன் பி 525 சதுர கிலோமீட்டர், ஆப்ஷன் சி 685 சதுர கிலோமீட்டர், ஆப்ஷன் டி 725 சதுர கிலோமீட்டர். முண்டந்துறை காப்பகம் எவ்வளவு பரப்பளவை கொண்டது? கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் ஏ 895 சதுர கிலோமீட்டர். இன்னைக்கான மூன்றாவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். மூன்றாவது கேள்வி, தமிழில் யாண்டு எனும் சொல்லின் பொருள் என்ன? தமிழில் யாண்டு எனும் சொல்லின் பொருள் என்ன? ஆப்ஷன் ஏ எவ்வளவு, ஆப்ஷன் பி எது, ஆப்ஷன் சி எனது, ஆப்ஷன் டி எங்கு. தமிழில் யாண்டு எனும் சொல்லின் பொருள் என்ன? கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் டி எங்கு. அடுத்ததா இன்னைக்கான நான்காவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். வித்யா பாஸ்கர் என்று அழைக்கப்படுபவர் யார்? வித்யா பாஸ்கர் என்று அன்புடன் அழைக்கப்படுபவர் யார்? இந்த கேள்விக்கான options: option A Muthuramalinga Thevar, option B Periyar, option C Anna, கடைசி ஆப்ஷன் ஆப்ஷன் டி திலகர். கேள்வி இன்னொரு முறை பார்க்கலாம். வித்யா பாஸ்கர் என்று அன்புடன் அழைக்கப்படுபவர் யார்? கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் ஏ முத்துராமலிங்க தேவர். அடுத்த கேள்வி இன்னைக்கான ஐந்தாவது கேள்வி, பாண்டிய நாட்டின் துறைமுக நகரம் எது? கேள்வி இன்னொரு முறை பார்க்கலாம். பாண்டிய நாட்டின் துறைமுக நகரம் எது? கேள்விக்கான options: option A Vanji, option B Korkai, option C Thondi, option D Musiri. இன்னைக்கான ஐந்தாவது கேள்வி, பாண்டிய நாட்டின் துறைமுக நகரம் எது? இந்த கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் பி கொற்கை. அடுத்த கேள்வி, இன்னைக்கான ஆறாவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். இசை அமுது என்ற நூலை எழுதியவர் யார்? ஆறாவது கேள்வி, இசையமுது என்ற நூலை எழுதியவர் யார்? இந்த கேள்விக்கான நாலு options: option A Mehta, option B Bharathiyar, option C Suratha, option D Bharathidasan. கேள்வி இன்னொரு முறை பார்க்கலாம். இன்னைக்கான ஆறாவது கேள்வி, இசையமுது என்ற நூலை எழுதியவர் யார்? இந்த கேள்விக்கான சரியான விடை ஆப்ஷன் டி பாரதிதாசன். அடுத்த கேள்வி, இன்னைக்கான ஏழாவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். ஏழாவது கேள்வி, 18 கீழ்கணக்கு நூல்களில் உள்ள ஒரே தொகை நூல் எது? 18 கீழ்கணக்கு நூல்களில் உள்ள ஒரே தொகை நூல் எது? Option A Purananuru, option B Naladiyar, option C Natrinai, option D Kalithogai. 18 கீழ்கணக்கு நூல்களில் உள்ள ஒரே ஒரு தொகை நூல் எது? இந்த கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் பி நாலடியார். அடுத்த கேள்வி, எட்டாவது கேள்வி, இன்னைக்கான கடைசி கேள்வி, கீழ் திசை சுவடி நூலகம் தொடங்கப்பட்ட வருடம் எது? கீழ் திசை சுவடி நூலகம் தொடங்கப்பட்ட வருடம் எது? இந்த கேள்விக்கான ஆப்ஷன்ஸ்: ஆப்ஷன் ஏ 1865, option B 1869, option C 1873, கடைசி ஆப்ஷன் ஆப்ஷன் டி 1863. கீழ் திசை சுவடி நூலகம் தொடங்கப்பட்ட வருடம் எது? இந்த கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் பி 1869.